வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போது ஒரு நிமிடம் நாம் இறைவனை நோக்கி ஜெபிப்போம். இயேசுவே, இந்த புதுமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். நேற்று நடந்ததை உமக்கு ஒப்பு கொடுக்கின்றேன். இன்று நடக்கவிருப்பதிலும் உம்முடன் நம்பிக்கையுடன் வாழ விரும்புகின்றேன். இன்று எனது வார்த்தைகள் உண்மையாக, எனது சிந்தனைகள் தூய்மையாக, எனது நடவடிக்கைகள் நேர்மையாக இருப்பதற்கு எனக்கு துணை நில்லும். உமது திரு இருதயத்தின் சமாதானமும் அன்பும் என் இதயத்தில் குடியிருக்கட்டும். எனது குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் அனைத்து அர்த்தமுள்ள உறவுகளுக்கும் நீங்கள் பாதுகாப்பையும் ஆசீர்வாதத்தையும் அளித்தருளும். படிக்கும் மாணவர்களுக்கு அறிவும் ஞானமும், வேலை தேடுபவர்களுக்கு வாய்ப்பும் வெற்றியும், நோயுற்றவர்களுக்கு குணமளிக்கும் கிருபையும், துன்பத்தில் இருப்போருக்கு ஆறுதலும் தாரும். இன்றைய நாள் உம்முடைய ஆசீர்வாதத்தால் புனிதமாக மாறட்டும். நான் உம்மோடு இன்று நடக்க விரும்புகின்றேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன். ஆமீன். இப்போது திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். பொதுக்காலம் 10ஆம் வாரம் செவ்வாய். முதல் வாசகம். இயேசு கிறிஸ்து ஆம் என உண்மையையே பேசுபவர். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். 1ஆம் அதிகாரம் 18 முதல் 22 வரை உள்ள இறை வார்த்தைகள். சகோதரர் சகோதரிகளே, நான் ஒரே நேரத்தில் ஆம் என்றும் இல்லை என்றும் உங்களிடம் பேசுவதில்லை. கடவுள் உண்மை உள்ளவராய் இருப்பது போல் நான் சொல்வதும் உண்மையே. நானும் சில்வானும் திமோத்தேயுவும் உங்களிடையே இருந்தபோது நாங்கள் அறிவித்த இறைமகன் இயேசு கிறிஸ்து ஒரே நேரத்தில் ஆம் என்றும் இல்லை என்றும் பேசுபவர் அல்ல. மாறாக அவர் ஆம் என உண்மையையே பேசுபவர். அவர் சொல்லும் ஆம் வழியாக கடவுள் அருளும் எல்லா வாக்குறுதிகளும் நிறைவேறுகின்றன. அதனால்தான் நாம் கடவுளை போற்றி புகழும்போது அவர் வழியாக ஆமேன் என சொல்லுகிறோம்.
கடவுளே எங்களை உங்களோடு சேர்த்துள்ளார். இவ்வாறு கிறிஸ்துவோடு நமக்கு இருக்கும் உறவை அவர் உறுதிப்படுத்துகிறார். அவரே நமக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். அவரே நம் மீட்பை உறுதிப்படுத்தும் அடையாளமாக தூய ஆவியை நம் உள்ளத்தில் பொழிந்து நம் மீது தம் முத்திரையை பதித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. உம் ஊழியன் மீது உமது முக ஒளி வீசச் செய்யும். உம் ஊழியன் மீது உமது முக ஒளி வீசச் செய்யும். உம் ஒழுங்குமுறைகள் வியப்புக்குரியவை. ஆகவே நான் அவற்றை கடைபிடித்து வருகின்றேன். உம் சொற்களை பற்றிய விளக்கம் ஒளி தருகின்றன. அது பேதைகளுக்கு நுண்ணறிவு ஊட்டுகிறது. பல்லவி. உம் ஊழியன் மீது உமது முக ஒளி வீசச் செய்யும். உம் ஊழியன் மீது உமது முக ஒளி வீசச் செய்யும். வாயை ஆவென திறக்கின்றேன், பெருமூச்சு விடுகின்றேன். ஏனெனில் உம் கட்டளைகளுக்காக ஏங்குகின்றேன். உம் பெயரின் மீது பற்று கொண்டோருக்கு நீர் வழக்கமாய் செய்வது போல் என் பக்கம் திரும்பி எனக்கும் இரங்கும். பல்லவி. உம் ஊழியன் மீது உமது முக ஒளி வீசச் செய்யும். உம் ஊழியன் மீது உமது முக ஒளி வீசச் செய்யும். உமது வாக்கில் என் காலடிகளை நிலைப்படுத்தும். தீயது எதுவும் என்னை மேற்கொள்ள விடாதேயும். உம் ஊழியன் மீது உமது முக ஒளி வீசச் செய்யும். உம் விதிமுறைகளை எனக்கு கற்பித்தருளும். பல்லவி. உம் ஊழியன் மீது உமது முக ஒளி வீசச் செய்யும். உம் ஊழியன் மீது உமது முக ஒளி வீசச் செய்யும். நற்செய்தி வாசகம். நீங்கள் உலகிற்கு ஒளியாயிருக்கிறீர்கள். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். 5ஆம் அதிகாரம் 13 முதல் 16 வரை உள்ள இறை வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பு உவர்ப்பற்று போனால் எதை கொண்டு அதை உவர்ப்புள்ளதாக்க முடியும்?
அது வெளியில் கொட்டப்பட்டு மனிதரால் மிதிபடும், வேறு ஒன்றுக்கும் உதவாது. நீங்கள் உலகிற்கு ஒளியாயிருக்கிறீர்கள். மலை மேல் இருக்கும் நகர் மறைவாயிருக்க முடியாது. எவரும் விளக்கை ஏற்றி மரக்காலுக்குள் வைப்பதில்லை, மாறாக விளக்கு தண்டின் மீதே வைப்பர். அப்பொழுதுதான் அது வீட்டிலுள்ள அனைவருக்கும் ஒளி தரும். இவ்வாறே உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க. அப்பொழுது அவர்கள் உங்கள் நற்செயல்களைக் கண்டு உங்கள் விண்ணக தந்தையை போற்றி புகழ்வார்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.